என் டர்ன் வந்துடுச்சு, நான் பேசிட்டேன் நம்ம சப்ஜெக்ட்டுங்களை.
சரிங்க சார்.
மற்றவங்க பேசும்போதே நம்ம போய் நம்முடைய கோரிக்கை மனுக்களை கொடுத்துட்டோம் அவர் கையில.
சரி.
எது என்ன அப்படின்னாரு. அந்த பேசுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்குது, அதனால முதல்லயே என்னுடைய பேச வேண்டிய விஷயங்களை இங்கே கொடுத்துட்றேன்னு செக்ரட்டரி மினிஸ்டர்லேருந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்.
ஆ. ம்.
எம்டி, ஆல் எம்டிஸ் உட்பட இந்த ஃபைனான்ஸ்லேருந்து வந்தவங்க, ஜேசிஎல்
சரி,
லேபர் கமிஷன்லேருந்து வந்தவங்க உட்பட எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்.
நீங்க பேசுறதுக்கு என்ன வாய்ப்பு கொடுத்தாங்களா?
என் டர்ன் வந்து நான் பேசிட்டேன் இப்போ. அதான் சொன்னேன்,
ம்.
இந்த மாதிரி வந்து அமைச்சர் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
ஆ.
எங்களுடைய ஓய்வு பெற்றவர்கள் பிரச்சனைகளை எல்லா தலைவர்களும் இப்போ பேசுனாங்க.
ம்.
அவங்க குரல் கொடுத்து எங்களுடைய மருத்துவ காப்பீடு, ஓய்வு கால பலன்கள் எல்லாத்தையும் பேசின அந்த தலைவர்களுக்கு என்னுடைய நன்றி.
ம். ம். ம்.
அமைச்சர்கிட்ட ஒரு வேண்டுகோள், எப்படியாவது இந்த பேச்சுவார்த்தை முடியும் தருவாயில் உங்கள் பதிலுரை வரும்போது
ம். ம். ஆ.
கடந்த 22 மாதங்களாக ஓய்வு பெற்று பணப்பலன்களுக்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த ஓய்வூதியர்களுக்கு எப்படி நீங்க மின்சாரத்துல சுவிட்சு போட்டா லைட் எரியுதோ அவ்வளவு வேகமா ஒரு முடிவு எடுத்து எங்க பணப்பலன்களை இந்த தேதியில வழங்கணும்னு தேதி அறிவிச்சுட்டு போங்கன்னு சொன்னேன்.
ம். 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 சரி. அகவலைப்படி உயர்வா என்ன பேசுனீங்க?
அதை பத்தியும் பேசினேன்.
ஆ.
ஏற்கனவே வந்து 128 பிளஸ் ஒரு 40 178 கோடி தந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி பதில் இது செக்ரட்டரி பேசும்போது சொன்னாரு.
ஆ.
இப்ப வந்து 21/7 வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அதனால இப்பவா வந்து உடனே நீங்களே வந்து இந்த மீதம் இருக்கிற இந்த பர்சன்டேஜ் அறிவிச்சிட்டீங்களானாக்கா கூடுதலா இன்னும் எவ்வளவு வருதோ அது வந்து அரசாங்கத்துக்கு நிர்வாகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல பேரு.
ஆ. ம். ம்.
அதனால கோர்ட்டு நீதிமன்றம் சொல்லி தான் கொடுக்கணும் இல்லை, அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணவே தேவையில்லை.
ம்.
இப்ப அறிவிச்சிடுங்க, இந்த அரசுக்கு நல்ல பேரை கொண்டு வந்துருங்கன்னு சொல்லி.
ம்.
இந்த 7 வருஷம் பாதிக்கப்பட்டாங்க டிரைவர் கண்டக்டருங்க. 98ல அப்பாயின்மெண்ட் ஆகி 2005ல தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க ஒரு 4000 பேர் இருக்காங்க. அவங்க சமாச்சாரம் ஒன்று சொன்னாங்க, அது பேசினேன்.
சரி. சரி.
அப்புறம் இந்த பாஸ் சமாச்சாரத்தை ஓப்பனாகவே சொன்னேன். எல்லா 8 எம்டிஸும் இருக்காங்க.
சரி. ஆ.
ஒரு தொழிலாளி வந்து வேலை செய்யும் போது பசங்க படிக்கிறாங்க, பாலிடெக்னிக்கு, காலேஜு, இன்ஜினியரிங், மெடிக்கல் ஏதோ ஒன்று படிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து கொடுக்குற பாஸை ரிட்டையர்ட் ஆனவுடனே எதுக்கு கட் பண்ணணும், அவங்க கல்வி ஆண்டு முடிகிற வரைக்கும் கொடுக்கணும் அதை அப்படின்னு அதையும் சொல்லிட்டேன்.
ம். சரி.
இந்த அலுவலக பணியாளர்கள் 4வது சனிக்கிழமைன்னு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அந்த லீவையும் இந்த ஒப்பந்தத்துல கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லி அதுக்கே ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் ஆயிடுச்சு.
ம். ம். சரி. சரி, சரி.
அப்புறம் டெக்னிக்கல் பிரச்சனையை பேச சொல்லியிருந்தாங்க. டெக்னிக்கலுக்கு வந்து 98லேருந்து 6 ரூபாய் தான் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. அதனால டெக்னிக்கல் அவங்களுக்கு உள்ள அந்த இன்சென்டிவ் பிரச்சனைக்கும் இந்த ப்ரொமோஷனுக்கும் ஒரு நல்ல தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி அதையும் பேசிட்டேன்.
ம். சரி.
இப்ப அவங்க அமைச்சருடைய பதிலு.
அவங்க 3% ஆரம்பிச்சாங்க இந்த இன்கிரிமெண்ட்டு.
சரி.
படிகளை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 5 ரூபாய். அது எந்த படியா இருந்தாலும் சரி குறைஞ்சபட்சம் இந்த அலவன்ஸ்ன்றதே வந்து நீங்க என்ன வருஷத்துக்கு ஒரு 2 ரூபா 2 ரூபான்னு கூட்டி கொடுத்தா கூட வந்து 4 வருஷம்னா 4 2 8 ரூபா வருது. நீங்க மொத்தத்திலேயே 2 ரூபா சொன்னா எப்படி?
ம்.
அதனால 2 ரூபான்றது ஏத்துக்க முடியாது. இந்த 2 ரூபாய்க்கு வேல்யூ கிடையாது. இன்னைக்கு 1 ரூபா 2 ரூபான்றது வேல்யூ கிடையாது.
ம்.
அதனால குறைஞ்சபட்சம்ன்றது இப்போ ரீஃபில் அலவன்ஸ் ஏற்கனவே 15 ரூபான்னா 20 ரூபாய் கொடுங்க.
ஆ.
இல்ல இல்ல 16ன்னா அதை ரவுண்ட் பண்ணி 20 கொடுங்க. அந்த மாதிரி அதையும் சொல்லிட்டேன். பர்சன்டேஜ் ஊதிய ஒப்பந்த உயர்வை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு எப்படி வந்து இன்கிரிமெண்ட் 3% அந்த மாதிரி ஒப்பந்தம் 4 ஆண்டு, அதனால 4 3 12% குறையாம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். சரி சரி.
பேசியிருப்பேன்.
இன்னைக்கு பேச்சுவார்த்தை முடிவுக்கு வருமா?
இல்ல நெருக்கிக்கிட்டு வருவாங்க. இன்னைக்கு அறிவிக்கும் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்ல.
நெருங்கும் நெருங்கும்.
ஓய்வூதியர் பிரச்சனை எப்படி அரசு முடிக்கிற மாதிரி ஒரு இதா இருக்காங்களா?
ஆமா ஆமா, அது எல்லாருமே பேசிட்டாங்க. இன்னைக்கு
ஆ.
எல்லா தலைவர்களும் பேசிட்டாங்க ஓய்வு பெற்றவர்கள் பிரச்சனைய.
ம்.
சவுந்தரராஜனே பேசிட்டாங்க, அவரும் பேசினாரு.
ம்.
டிஎஸ் டெர்மினல் எல்லாத்தையும் பேசினாரு அவரும்.
சரி, நம்ம பிரச்சனைக்கு எல்லாம் ஏஎஸ் பேசியிருக்காரா? கூட்டம் முடிச்சிருக்காரா?
எல்லாரும் இன்னைக்கு பேதம் இல்லாம எல்லாரும் பேசிட்டாங்க. அதனால.